Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னே சொல்லலாம். பாட்டியும் சுருதியும் பழைய ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ரவியோட சின்ன வயசு ஃபோட்டோவை பார்த்து சுருதி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் முத்து மீனா அவங்களாம் வெளியில் கோயிலுக்கு போயிருந்தாங்களா, விஜயாலாம் அவங்களாம் வீட்டுக்கு வராங்க. அவங்க வரும்போது இந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை விஜயா கிட்ட தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பேசுனதை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து அண்ணாமலை தண்ணி குடிக்கும்போது அவர் கழுத்தில் பார்த்தா விஜயாவோட பொட்டு ஒட்டியிருக்கு. அதை பார்த்து அண்ணாமலை எல்லாம் ரொமான்ஸ் பண்ணி கிண்டல் பண்ணி எல்லாத்தையும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொட்டை வந்து பாட்டி வந்து விஜயாவோட நெத்தியில் வச்சு விட சொல்கிறாங்க. இப்போ அவங்களும் வச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சண்டை வந்துச்சுன்னா சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லி பாட்டி ரொம்பவுமே பாசிட்டிவாக பேசுகிறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அந்த நேரத்துலலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை சண்டை வந்துச்சு, அப்போ சமாதானப்படுத்தினேன், அதுக்கப்புறம் தான் வந்து ரவி பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சுருதி கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க வீட்டில் போய் யோசிக்கிறாங்க. இப்போ ரவி வந்ததுக்கப்புறம் ரவி கிட்ட நமக்கு குழந்தை வேணாம், அந்த மாதிரி இது பெயினாக இருக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா சீரியஸாக பேசுகிறாங்க. ரவி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இப்படிலாம் சுருதி பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை குழந்தை வேணாங்கிறத நான் தெளிவாக முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ரவி இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்ப யோசனையோடய அப்படியே உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தா மனோஜ் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ யோசிச்சுக்கிட்டு வெளியில் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வெளியில் வர சொல்லி இந்த மாதிரி அந்த லெட்டரை எடுத்து காட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தாம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா பிடிச்சி மனோஜ் செம்மையாக திட்டி விட்றாங்க. உனக்கு அறிவு இல்லாமல் எல்லாத்தையும் ஏமாந்துவிட்டு எதுக்கு எடுத்தாலும் என்னை நீ சொல்லிட்டு இருக்கா, உனக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் நான் இப்படி இந்த மாதிரி அசிங்கப்பட்டு போய் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ரெண்டு பேத்துக்கு உள்ளார பார்த்தோம்னா நல்லா ஃபன் சண்டை நடக்குது. இப்போ மனோஜ் வந்துட்டு அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இவனை வந்து பெற்றுட்டு இந்த மாதிரி கஷ்டப்படுறானே அப்படிங்கிற மாதிரி விஜயாவும் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லாம் இருக்கும்போது முத்து வந்து புதுசாக ஒரு கார் வாங்கினார் இல்லையா, அது ஓட்டுறதுக்காக அவங்க ஃப்ரெண்டை வர சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு கார்த்தி அவங்களும் வந்திருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா கையில் சாவி கொடுத்து அந்த சாவி வாங்கி கொடுக்குறாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, பத்திரமா ஓட்டுங்க, நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் தொழில்னு வரும்போது கரெக்டாக இருக்கணும், அந்த நேரத்தில் எதுவும் தப்பான பழக்கம்லாம் வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. அண்ணாமலையும் அதை பாராட்டுறாங்க. இப்போ முத்து வந்து அந்த இன்னொரு காருக்கான சாவி அவங்க அப்பா கையில் கொடுத்து அதை அவங்க ஃப்ரெண்டு கார்த்திகையில் கொடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜயா திருந்தாத மறுபடியும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க. பெரிய என்னமோ அது வாங்கிட்டாங்களா இது வாங்கிட்டாங்களாங்கிற மாதிரி. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா மனோஜும் ரோஹிணி வெளியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாவி வாங்கினதுக்கப்புறம் நீ நல்லபடியாக வந்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற மாதிரி முத்தும் வாழ்த்துறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். அது சம்மந்தமாக நம்ம அடுத்த ப்ரோமோவில் பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.